ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வின் பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக முதல் டெஸ்ட் போட்டியை. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட் போட்டிக்கான அணியை விட்டுருக்காங்க. அதில் ஒரு முக்கிய வீரர் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் ஒரு முக்கிய வீரர் சேர்ந்திருக்காரு. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி சூப்பராக முதல் டெஸ்ட் போட்டி வின் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இப்போ முன்னிலையில் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியோட செகண்ட் டெஸ்ட்டுக்கோசரம் டீமை விட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெப்ஸ்டார் சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். இது வரைக்கும் எதுவும் ப்ரூவ் பண்ணல, பட் டொமஸ்டிக் லீக்லாம் செம்மையாக பண்ணியிருக்காரு ஆஸ்திரேலியாக்கோசரம். அதனால் அவரை இப்போ அணியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஒரு பிளேயிங் லெவல் கூட விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி ஸ்டீவன் ஸ்மித்தாக இருக்கட்டும், டிராவிஸ் ஹெட்டு, மிச்சல் மார்ஷ் எல்லாமே சேம் டீமாக தான் இருக்காங்க. ஒரே ஒரு வெப்ஸ்டார் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஒரு டொமஸ்டிக் நல்லா பண்ணியிருக்கிறதுனால தான் அவருக்கு பிளேயிங் லெவலில் சான்ஸ் கிடைக்கிறதா வாய்ப்பு வந்திருக்கும். அதனால் கண்டிப்பாக அவர் எப்படி சொல்கிறதுனா சான்ஸ் கிடைக்காதவங்க திக்குன்னு சான்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக செம்மையாக பண்ணுருவாங்க. அது நிறைய மேட்ச் நானும் பார்த்துருக்கேன். அதனால் அவர் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கக்கூடாது. அவருக்கான பிளானும் இந்திய அணி கண்டிப்பாக போட்டாகணும். இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வேறு அணியில் சேர்ந்துருக்குது, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அவர் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் பிளேயிங் லெவலில் வந்து கேப்டன் அவர் தான் எடுக்க போகிறார். போன போட்டி பும்ரா பண்ணார், இந்த வாட்டி கேப்டன் ரோஹித் சர்மா கிட்டே மீண்டும் போது அவர் தான். அதில் என்ன ஒரு சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மா ஓப்பனிங் விளையாடுவாரா இல்லை டவுனில் விளையாடுவாரான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கேள்வி இருக்குது. அதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த போட்டியில் பயங்கரமான ஒரு கம்பேக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க நாட்டிலே போயிட்டு முதல் போட்டி அடிச்சிட்டு இருக்கோமா, அடாங்க எங்கள் நாட்டிலே வந்து அடிக்கிறீங்களா, எர்ரா நாங்கள் வரண்டான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த போட்டி எப்படி சொல்கிறது கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் வருவாங்க. அதுவும் டே அண்ட் நைட் மேட்சாக கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். இந்திய அணி அதெல்லாம் கடந்து போனால் தான் முடியும். நம்ம பக்கம் இருக்காங்க, பும்ரா இருக்கார், நல்ல ஒரு ஹர்ஷித் ராணா சொல்லிட்டு சிராஜ் சொல்லிட்டு நல்ல போலிங் அட்டாக் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். இருந்தாலும் யானைக்கும் அடிச்சறுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது, நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் நியூசிலாந்து வந்து நம்ம நாட்டில் நம்மள அடிச்சுட்டு போனாங்க நியூசிலாண்டு. அதனால் எந்த போட்டி எப்படி வேணால் மாறும். அதுக்கு ஃபுல் ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான் அந்த போட்டி வின் பண்ண முடியும். பட் இந்திய அணி முதல் போட்டி வெ வெற்றி பெற்றிருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது கொஞ்சம் இதுவாக தாங்க இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே ஒரு ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சுன்னா சீரீஸ் சூப்பராக போகும். முக்கியமான விஷயம் நம்ம king Kohli back to the form. அவர் இந்த சீரீஸில் மொத்தம் எத்தனை ஹண்ட்ரட் அடிக்க போகிறார், அது ஏங்கி ஏங்கி பார்க்கறதுக்கோசம் நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோலியோட ஹண்ட்ரடும்போது சம் ஸ்பெஷல் தான். அவர் இந்த ஃபஸ்ட்டு போட்டி அடிச்சிருக்கும் போது நினைக்கும் போது மனசு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. பார்க்கலாம் இந்த இந்த சீரீஸில் எத்தனை ஹண்ட்ரட் அடிக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கறதுல நிறைய பேர் விராட் கோலி ஃபேனாக இருப்பீங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த சீரீஸ் முடியத்துக்குள்ளே விராட் கோலி எத்தனை ஹண்ட்ரட் அடிச்சிருப்பார், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.